குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2014, 2019 லோக்சபா தேர்தல்களில் 40, 50 சீட்டுகளில் மட்டுமே வெற்றி பெற்ற காங்கிரஸ் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெறவில்லை. மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரத்தில் முறைகேடு நடப்பதாக காங்கிரஸ் தலைவர்கள் அப்போது சொன்னார்கள். 2024 லோக்சபா தேர்தலில் 100 இடங்களை காங்கிரஸ் கைப்பற்றியது. ராகுல் எதிர்க்கட்சித் தலைவரானார். சமீபத்தில் நடந்த அரியானா, மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் மண்ணை கவ்வியது. மகாராஷ்டிராவில் வரலாறு காணாத வீழ்ச்சியை கண்ட காங்கிரஸ் மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியது. மீண்டும் ஓட்டுச்சீட்டு முறையை கொண்டுவரக் கோரி பார்லிமென்டில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து போராட்டமும் நடத்துகிறது. இந்த விவகாரத்தில் காங்கிரசின் நிலைப்பாட்டை கூட்டணி கட்சியான தேசிய மாநாட்டு கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. தேசிய மாநாட்டு கட்சியின் துணைத் தலைவரும் ஜம்மு காஷ்மீர் முதல்வருமான OmarAbdullah கூறியதாவது: தோற்றால் ஓட்டுப்பதிவு எந்திரங்களை குறை சொல்வதும் ஜெயித்தால் புகழ்வதும் எனக்கு பிடிக்காது. பார்லிமென்ட் தேர்தலில் காங்கிரசுக்கு 100க்கும் மேற்பட்ட சீட்டுகள் கிடைத்தும் இது கட்சிக்கு கிடைத்த வெற்றி என கொண்டாடினார்கள். அடுத்த சில மாதங்களிலேயே தங்கள் நிலைப்பாட்டை தலைகீழாக மாற்றிக்கொண்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வராவிட்டால் மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரம் வேண்டாம் என்கிறார்கள். இவிஎம் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால், இவிஎம் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் தேர்தலிலேயே போட்டியிடக்கூடாது என காங்கிரஸை கடுமையாக சாடினார் OmarAbdullah. ஜம்மு காஷ்மீரில் நடந்த லோக்சபா தேர்தலில் எதிர்பாராத விதமாக ஒரு தொகுதியில் தோல்வியை தழுவினோம். அடுத்த சில மாதங்களில் நடந்த சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம். ஒரு நாள் வாக்காளர்கள் நம்மை வெற்றி பெற வைப்பார்கள், இன்னொரு நாள் தோற்கடிப்பார்கள். நான் எப்போதும் ஓட்டுப்பதிவு எந்திரங்களை குறை சொன்னது கிடையாது என OmarAbdullah கூறினார். ஓட்டுப்பதிவு எந்திரங்களை குறை சொல்லி கார்கே, ராகுல் போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் பேசும்போது பாஜ தரப்பு தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது. இப்போது பாஜ வார்த்தைகளை கடன் வாங்கி இண்டி கூட்டணி கட்சி காங்கிரஸை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இண்டி கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமை வகிப்பதற்கு எதிராக சமாஜ்வாடி, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் பேசி வருகின்றன. அந்த வரிசையில் தேசிய மாநாட்டு கட்சியும் சேர்ந்துள்ளது. இண்டி கூட்டணியில் சில கட்சிகளுக்கு அதிருப்தி இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் காங்கிரஸ் கூட்டணி வளர்ச்சிக்காக எதையும் செய்யவில்லை. அதை காங்கிரஸ் கட்சி சுய பரிசோதனை செய்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என கார்கே, ராகுலை OmarAbdullah சாடினார். ஆனால் இண்டி கூட்டணியில் பல கட்சிகள் ஒன்று திரள சோனியா மிக முக்கிய பங்காற்றினார். அதை மறுக்க முடியாது எனவும் OmarAbdullah கூறினார்.